போறோம் ட்ரீம் பாய் ஊருக்கு போறேன் சொன்ன துணி எடுக்க போறியா ஐயா போல்ைலெட் இருக்க <laughs> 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 Oh, ah? no. Ah? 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 No, no. Please no. No, please. Please no. No. Oh. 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 Sorry. Oh, ad ondra inda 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 bomma dress Oh.

மல்லிகை பூவ நினைச்சு அது மேல அப்படி தூவி வாங்க என்ன கூட்டமா வந்திருக்கீங்க மேடம் எதுக்கு இத்தனை வயசானதுக்கு அப்புறமும் இவ்ளோ அழகா இருக்கீங்களே அது எப்படி

கவர்மெண்ட்ல மாசம் உங்களுக்கு சம்பளம் தரணும் இல்லையோ நான் கரெக்டா நன்றி பொது நல உணர்வு கொஞ்சம் ஜாஸ்தி ஊர்ஜனங்களுடைய சம்பளம் கொடுக்குறாங்க அது எங்க உங்களுக்கு பத்தாம போய் கவனிக்காம போயிருவங்களோட பயந்து போய் தம்பி உங்களுக்காக மாசம் மாசம் ஒரு தொகையை குறித்து சொல்லி

நாங்க ஒரு படத்தை ஒரு வாரம் பத்து நாள் ஓட்டி என்னத்த சம்பாதிக்கிறது எங்க முதலாளி தலையில துணியை போட்டுக்க வேண்டியதுதான் வேலையை பாப்பீங்களா வெட்டித்தமா பேசிக்கிட்டு

எனக்கு முன்னாலே கல்யாணமாயி புள்ள பெத்தவன் நீ வாக்கப்பட்டு போனதுக்கு அப்புறம் என்னை ரெண்டு மூணு மாப்பிள்ளைங்க வந்து பாத்துட்டு எப்பவும் போலவே பிடிக்கல போயிட்டாங்க அதுக்கப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு வேற மாப்பிள்ளை பிடிக்காது வராங்கள எல்லடி நம்ம ஊர்ல ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்

உடனே அவங்க அப்பா அம்மா உடனே பொண்ணு கேட்டு வருவாங்க பொண்ணு கேட்டு வருவாங்க பொண்ணு கேட்டு வருவாங்க பொண்ணு கேட்டு வருவாங்க என்ன தேவரையா தம்பதி செய்யாம தட உடலா ஒண்ணுமில்ல நம்ம மறிக்கொழுந்த பொண்ணு கேட்கலான்னு போறேன்